குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நகை நெட்டு பொண்ணு பொருள் ஆபரணம் ஏதோ வச்சுருந்தீங்கன்னா தங்கம் இருந்தால் தவிட்டுப்படி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையும், மாடு கறக்க போன குடிக்க இப்போ கரெக்டாக போயிடும். அப்போ தனஸ்தானத்தில் போய் சனி உக்காந்து என்ன பண்ணுவான்? தனங்கள் கண்டிப்பாக வீட்டில் தங்காது. குடும்பஸ்தானத்தில் சனி உட்காரும்போது என்ன பண்ணுவான்? தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கண்டது கொடுத்துருவான். அது எப்படி வேணாலும் கொடுப்பான். கணவன் மனைவிக்கு கொடுக்கலாம், ஜாதகருக்கு அப்பாவுக்கு கொடுக்கலாம், அப்பா அம்மாவுக்கு கொடுக்கலாம், குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று கொடுத்துருவான். வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம். அப்போ வாக்கில் என்ன பண்ணுவான்? கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாது, தட்டிட்டு போயிடும். சொன்ன இல்லையா, நாணயமாக நடந்துக்கிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வரும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. ஆவணி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், விருச்சக ராசியில், ரிஷப லக்னத்தில், புதன் பகவானுடைய திசையில் 231 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இப்போ இந்த ஏழரை சனி இன்னும் எத்தனை வருஷம் இருக்குதுன்னா இன்னும் 2 வருஷம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த 2 வருஷம் முடிகிற வரைக்குமே நம்ம எப்படி இருக்கிறோம்னா மதுனு மேலே இருக்கிற பூனை மாதிரி. இந்த பக்கம் குதிச்சா கெண்டம், இந்த பக்கம் குதிச்சா தப்பிச்சுக்கலாம், எந்த பக்கம் குதிக்கிறது தெரியாமல் இருக்கிறோம். கப்ப கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. அப்போ நம்ம தவிழ்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை. அப்படியேப்பட்ட உடைய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் 2 வருஷம் கஷ்டம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன் நல்லா இருக்குதுன்னு பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ வக்கரத்துக்கு வந்துட்டார். வக்கரம்னா என்ன? அதாவது பின்னாடி வர்றது, ரிபேஸில் வர்றது. அப்போ ரிபேஸில் வரும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக அவர் வந்து வேலை செய்வார். சரிங்களா? இது வந்து நான் சொல்கிறது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனியுடைய தாக்கம் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் பாவகத்தில் இப்போ இருக்கிறார். 2ல் சனி இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஹெல்த்து மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா 2ஆம் இடம் சொல்கிறது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அதுபோக வாக்குஸ்தானம். இப்போ தனஸ்தானம் அப்படிங்கும்போது என்ன? காசு பணம் தங்கும் இருக்குமா? இப்போ சுத்தமாகவே இருக்காது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நகை நெட்டு பொண்ணு பொருள் ஆபரணம் ஏதோ வச்சுருந்தீங்கன்னா தங்கம் இருந்தால் தவிட்டுப்படி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையும், மாடு கறக்க போன குடிக்க இப்போ கரெக்டாக போயிடும். அப்போ தனஸ்தானத்தில் போய் சனி உட்காந்து என்ன பண்ணுவான்? தனங்கள் கண்டிப்பாக வீட்டில் தங்காது. குடும்பஸ்தானத்தில் சனி உட்காரும்போது என்ன பண்ணுவான்? தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கண்டது கொடுத்துருவான். அது எப்படி வேணாலும் கொடுப்பான்.
கணவன் மனைவிக்கு கொடுக்கலாம், ஜாதகருக்கு அப்பாவுக்கு கொடுக்கலாம், அப்பா அம்மாவுக்கு கொடுக்கலாம், குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று கொடுத்துருவான். வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம். அப்போ வாக்கில் என்ன பண்ணுவான்? கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாது, தட்டிட்டு போயிடும். சொன்ன இல்லையா, நாணயமாக நடந்துக்கிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வரும். அது போக பார்த்தா கல்வி ஸ்தானம். அப்போ படிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னதான் நம்ம படித்தாலும் மைண்டில் ஏறாது, மெமரி ஆகாது. அப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நாம் ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துருப்போம், அவங்க ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கோம், நமக்கு அந்த ரிசல்ட் நல்லா இருக்காது. பொதுவாகவே சனி பகவான் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும்னு சொல்ல வரேன் ஒரு விஷயம். அடுத்தது குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக கும்பராசிக்கு என்ன முன்னே சொன்னேன், குரு வந்து உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 5ல் இப்போ குரு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா பஞ்சம குருவாக இருக்கிறார். இந்த ரெண்டு காம்பினேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த திருமண வரன் பார்த்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு தாமதமாகும். ஏன் நம்ம யோசிக்கிறதுக்குள்ளே மாதம் போயிடும், என்ன காரணம் சிந்திக்கிறதுக்குள்ளே வருஷம் போயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் 5ஆம் பாவகத்தில் உட்காந்து உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்கறதுனால திருமணம் வரன் அப்படின்றது எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரியே இப்போ இந்த நடந்துரும் நம்ம சொல்ல முடியாதுங்க. இப்போ கல்யாணம் ஆகும் கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வயசு எப்படியோ, அவங்களுடைய கிரக நிலைகள் எப்படியோ, அவங்க ஜாதகம் எப்படியோ, திசா புத்தி எப்படியோ தெரியாது இல்லையா? அதனால் பொது பலனில் உங்களுக்கு குரு 5ல் உட்காரும்போது நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, அப்போ நல்ல இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து, திசா புத்தி நல்லா இருந்து, கிரக நிலைகள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. இது இந்த மாதம் இருக்குதுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. குரு வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்குதுங்க. அப்போ இது போக உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ல் இருக்கிறாரு. அப்போ செவ்வாய் 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக அதாவதுன்றது மனஸ்தாபங்கள் யாருக்குள்ளார ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அது மெயினாக பார்த்தா நம்பிக்கை நாணயம், காசு பணத்தினால சின்ன சின்ன சங்கடங்கள் கண்டிப்பாக மனஸ்தாபம் வரும். விட்டு கொடுத்து போகுவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போயிட்டா இந்த கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. ஏன்னா முக்கியமாக அதுவும் 13ஆம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அப்போ சுக்கிரன் 6ல் இருக்கிறாரு. சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல உட்காரும்போது இப்போ பொதுவாக சுக்கிரன் 6ஆம் இடத்துல நம்ம கண்டிப்பாக என்ன உட்காரும்போது என்ன கொடுப்பான்னு கேட்டால் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஜீவராசிக்காரங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்க, நான் கை நீட்டி தான் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 14ஆம் தேதி வரைக்கும் உங்கள் தொழிலில் எந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது, ஓரளவுக்கு நல்லா போகும். ஆனால் அதே சுக்கிரன் போய் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போனார்னா அப்போ சுக்கிரன் என்ன பண்ணுவார்? திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பாக அதாவது கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமண தடையாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திருமணம் வரன் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. திருமணம் வரன் பார்க்குற கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேலே பெண்களுக்கு குறிப்பாக திருமண யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். எனக்கு முதல் வாழ்க்கை பண்ணணுங்க, விவாகரத்தாயிடுச்சு, அதாவது டைவர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை அமையுமா, எனக்கு குழந்தை பாக்கி இருக்குது, அவங்களுக்காவது ஒரு வாரிசு வாழ்க்கை வேணும் இல்லையா, கிடைக்குமா, இல்லை எனக்கு முதல் வாழ்க்கையே அமையலைங்க, எனக்கு அது அமையுமா அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் 3 விஷயம் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், தாரதோஷம், இது 3 இல்லாமல் திசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தால் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ திருமண யோகம் நல்லாயிருக்கும். சரிங்களா? 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ புதன் 7ல் போய் உட்காரும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்துக்கு புதன் பகவான் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே குழந்தைகளுக்கு கல்வியில் கண்டிப்பாக மாற்றங்களை கொடுத்துருவார். இப்போ குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் மெடல், சர்டிஃபிகேட், அது போக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கைத்தட்டல், பாராட்டுகள். இல்லை ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சின்ன சின்ன இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் பார்த்தா ஆர்வம் அதிகமாகும், அதில் ஓரளவுக்கு நல்ல ஒரு ரேங்க் வந்து முன்னாடி வரத்துக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 7ஆம் இடத்துலயே இருக்கிறதுனால, ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7லேயே உட்காந்துருக்கிறார். அப்போ 16 தேதி வரைக்கும் பார்த்தா திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து அந்த 16 தேதி வரைக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்பாரு. அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது உங்கள் ஜாதகம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவது பேசி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, கை நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, இன்னாருக்கு இன்னாருன்றதை முடிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வாய் வச்சுக்கிட்டு நம்ம கம்முன்னு இருந்தால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? ஏன்னா கும்பராசிக்கு 7 இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.